மேசராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்டவங்க அஸ்வினி பரணி கார்த்திகை ஒன்னாம் பாதை நட்சத்திரக்காரங்க ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க வீர விவேகம் கொண்ட மேசராசி நண்பர்களே உங்களுக்கு ஏழரசனி ஆரம்பமாயிருச்சு ஏழரசனி நினைச்சு நிறைய மேசராசிக்காரங்க பயத்தோடய இருப்பீங்க மேசராசிக்காரங்க பயத்தை எதிர்கொள்ளக்கூடியவங்க பயமே உங்களை பார்த்து பயப்படும் ஏழரசனி ஆரம்பிச்சிருச்சு இது மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கும் சங்கடத்தை உண்டாக்கும் ஏழரசனி மிகப்பெரிய சிரமத்தை கொடுக்கும் அப்படின்னு உங்கள்கிட்ட நிறைய நிறைய பேர் வந்து பயமுறுத்தி இருப்பாங்க நீங்க பயப்படவே வேண்டாம் ஏன்னா சூரிய பகவான் மேச ராசியில் தான் உச்சம் பெற்றிருக்கிறார் இதனால அங்க சனிக்கு பவரே கிடையாது உங்களை தொடவும் முடியாது என்னதான் ஏழரை சனியோட பாதிப்பு இருந்தாலுமே கூட இது வந்து எல்லா மேச ராசிக்காரங்களுக்குமே இருக்குமானா அது இருக்காது ஒரு கோடி பேர் மேச ராசிக்காரங்க இருக்கீங்க அப்படின்னா அதுல ஒரு குறிப்பிட்ட ஒரு சில நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒரு சில நபர்களுக்கு மட்டும்தான் இதனுடைய பாதிப்புங்கிறது இருக்குமே தவிர மீதி எல்லாருக்குமே இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது முற்றிலும் குறைவதாம் இதை நினைச்சு ராசிக்காரங்க பயப்படவே தேவை என அடுத்தடுத்து வரக்கூடிய குரு பயிற்சி மூலமாகவும் ராகுகேத பயிற்சி மூலமாகவும் மேசராசிக்காரங்க பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைய போறீங்க மேசராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூப்போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பு மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்குறக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே மேசராசியாக இவங்களுக்கு என்னப்பா சூப்பராகிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் இருக்கிறாங்க ஆனால் கடந்த காலகட்டங்களில் சாப்பாட்டு கூட கஷ்டப்பட்டது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தடுமாறு எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்லுறதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் கிட்ட வருவாங்க அந்த தேவையை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து கிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் மேச ராசிக்காரங்க வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு ஒழிக்கக்கூடியவங்க வரக்கூடிய நாட்களில் இருந்து உங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப் போகுது ஏப்ரல் பதினான்காம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்குது இது உங்க வாழ்க்கை நிலையவே முழுவதுமாகவே மாற்றப் போகுது என்னதான் ஏழரை சனியை ஆரம்பித்திருந்தாலும் இந்த கிரகங்களுடைய நல்ல நல்ல பலன்கள் அப்படிங்கிறது முழுவதுமாகவே மேசராசிக்கு கிடைக்க போகுது மீனராசியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் புதன் பகவான் ராகுது பகவான் சுக்கிர பகவான் சனி பகவான் இவங்க ஆறு பேருமே வந்து வரக்கூடிய நாட்கள் இருந்து சஞ்சாரம் பண்ணுறாங்க இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே பார்க்கப்படுது இது கடந்த காலகட்டங்களில் மேசராசிக்காரங்க எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டு கண்டிப்பாக அதனை அதெல்லாமே மீண்டும் உங்கள் கைக்கு வரும் மேச ராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் நல்லது போகுது நினச்சிட்டு இருந்துருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் உங்களை தேடி வந்திருக்கும் மேச ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிகிட்டு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழ்நுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்காக வந்து உங்கள் கூடுற கண்ணப்பர்கள் நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்கள் எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் மேசராசிக்காரங்க நீங்கள் என்றைக்குமே மற்றவங்க நம்பி இருக்கவே மாட்டீங்க நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் மேசராசிக்காரங்க கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க மற்ற ராசிக்காரங்க மாதிரி என்னைக்குமே சொல்லி காட்டிட்டு இருக்க மாட்டீங்க மே பதினான்காம் தேதி குரு பேஜ் ஸ்டார்ட் ஆக போதே மேசராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் இரண்டாம் இருந்து மூன்றாம் இடத்திற்கு போய் வக்ர நிவர்த்தியாக போறாரு இதனால உங்கள் வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் சரியான பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது மேசராசிக்கு முழுவதுமாகவே இருந்திருக்காது கடன் பிரச்சனை வேலையில் பிரச்சனை குடும்பத்தில் பிரச்சனை தொழிலில் பிரச்சனை இந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாமே சந்திச்சிருப்பீங்க ஐயோ மறுபடியும் ஏழரசனியா மீண்டும் பிரச்சனை சந்திக்கணுமா அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பீங்க உங்களுக்கு குரு பயிற்சி மூலமாகவும் ராகுகேத பயிற்சி மூலமாகவும் கடந்த காலகட்டங்களில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டு இருக்கிறீங்களோ மீண்டும் அது அனைத்தும் உங்களுக்கு குரு பகவான் பெற்றுத் தருவார் உங்கள் தகுதிக்கேற்ப வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் ஏன்னா கடந்த காலகட்டங்களில் ஏதாவது ஒரு கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு வந்திருப்பீங்க குறைவான சம்பளத்துக்கு வேலைக்கு போயிட்டு வந்திருப்பீங்க இனிமேல் பார்த்தீங்கன்னா இந்த வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுக்கு நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த அரசாங்க வேலை நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும் ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ இல்லை ஒரு பேங்க் சைடோ நீங்க எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் கண்டிப்பாக அந்த வேலைங்கிறது நிச்சயம் கிடைக்கும் சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதனால வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் மற்றும் தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே வந்து சேரும் எல்லாருமே வந்து சனி பயிற்சிக்கு அப்புறம் பயப்படுறது இந்த ராகு கேது பயிற்சி தான் ஏன்னா ராகு கேது பயிற்சி மே பதினெட்டாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது ஏன்னா சனி பகவான் வந்து நல்லது பண்ணுவாரு கெட்டது பண்ணுவாரு ஆனா கண்டுபிடிச்சிடலாம் ஆனா ராகு கேது என்ன பண்ணுவார்னே தெரியாது அதை கண்டே பிடிக்க முடியாது ஆனா வரக்கூடிய நாட்கள்ல இவங்க இரண்டு பேருமே சேர்ந்து ராசிக்கு நல்ல நல்ல மாற்றம் எல்லாமே வாழ்க்கையில தரப்போறாங்க ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொலை கொடுத்துருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது சுத்தமாகவே இருக்காது நீங்களும் ஒரு கம்பெனியில் ஏழு எட்டு வருஷமாக வேலை செஞ்சிருப்பீங்க ஆனால் அந்த கம்பெனியில் உங்களுக்கு ஒரு சரியான ஒரு அங்கீகாரமோ ஒரு சலுகையோ எதுவுமே கிடைச்சிருக்காது உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு பதவி உயர்வு சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்கும் போது ரொம்ப வேதனைப்பட்டிருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கும் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் பதவி உயர்வு சம்பள உயர்வு போன்றவை அனைத்தும் கிடைக்கும் இனி தொழில நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கறது ஏற்படும் உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்தஸ்தில நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க புதிய பதவி பொறுப்புகள் தானாகவே உங்களை வந்து சேரும் தொழில இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலது வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும் ஏற்றுமதி இறக்குமை நல்ல லாபம் கிடைக்கும் நீங்க சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும் திருமணமாகாத நபர்களுக்கு இந்த வரக்கூடிய நாட்களில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக அமையும் ஏன்னா கடந்த காலகட்டங்களில் ஒரு ரெண்டு மூணு வருடமாகவே வந்து மேசராசிக்காரங்களுக்கு வரன் பார்த்துட்டு இருந்திருப்பாங்க ஆனால் வந்து ஏதாவது ஒரு சூழ்நிலையில் வந்து வரன் அமைஞ்சிருக்காது காரணம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வசதி வாய்ப்பு கேட்டிருப்பாங்க இல்லை வந்து மாப்பிள்ள பாளிக்கலையும் சொல்லுவாங்க நல்ல வேலையிலேன்னு சொல்லுவாங்க இந்த மாதிரி நிறைய சிக்கலை எல்லாமே சந்திச்சிருப்பீங்க நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயம் அமையும் வாழ்க்கை துணையை இழந்த மேசராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க ஏன்னா வயதும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது வரைக்கும் வந்திருக்கும் ஆனால் வந்து ஒரு வாழ்க்கை துணை அப்படிங்கிறது கண்டிப்பாக ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி நிச்சயம் தேவை எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரன்ட்டால வந்து இந்த ஒரு சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் நிறைய பேருக்கு உள்ளுக்குள்ள ஆசை இருக்கும் இரண்டாவது திருமணம் பண்ணலாம் அப்படின்னு ஆனா வந்து சொந்தக்கறிங்க தப்பாக நினச்சிக்கோங்களா இல்லை இந்த கூட கறிஞர் தப்பாக நினைச்சிக்கோங்களா அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வந்து சிங்கிள் பேரன்ட்டாகவே சர்வே பண்ணிருக்காங்க நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை வாழ்க்கை அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு அமையும் குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கியவர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல நீங்கள் போகாத ஹாஸ்பிட்டல்ல பார்க்காத வைத்தியம் கிடையாது கும்படாத சாமி இல்ல எங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியமே இல்ல சாமி எங்களுக்கு மேரேஜ் ஆகி நாலு வருஷம் ஆகுது ஆறு வருஷம் ஆகுது எட்டு வருஷம் ஆகுதுன்னு நிறைய பேர் சொல்றீங்க வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மூன்று வருடங்களுடைய பயிற்சி இருக்குது கண்டிப்பாக உங்களுக்கு விரைவில் பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் மீண்டும் வந்து ஒன்றாக சேர்ந்து வாழ்வீங்க காதலில் அதிகமாக தோல்வி அடையக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பெரும்பாலும் மேசராசிக்காரங்க தான் ஏன்னா முதல்லலாம் முதலெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து காதல் வந்து மேசராசிக்காரங்களுக்கு கை கூடிட்டு இருந்தது ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அதிகமாக பிரேக்கப் ஆகக்கூடிய ராசி அப்படின்னா அது வந்து மேசராசிக்காரங்க தான் ஏதாவது ஒரு ரீசனால வந்து பிரேக்கப் ஆகிடுது அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் ஒத்துக்க மாட்டாங்க இதனால நிறைய சிக்கல் எல்லாமே சந்திச்சு இருந்திருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்கள்லாம் உங்களுக்கு காதல் கண்டிப்பாக கை கூடும் வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோருடைய சம்மதத்துடனே உங்களுக்கு நிச்சயம் பெற்றோர் பெற்றோர்களே வந்து திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்பு நிலைமை உங்களுக்கு பிரகாசமாகவே உள்ளது பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும் உங்கள் குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை உண்டாகும் சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது கடந்த காலகட்டங்களில் உங்களுடைய குடும்பத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது இதை நினைச்சு வீட்டில் கூட பெரியவங்க எல்லாமே ரொம்பவே வருத்தப்பட்டிருப்பாங்க ஏன்னா நம்ம சொந்தக்காரங்க வீட்டில் எல்லாமே ஃபங்க்ஷன் நடக்குது நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்கலையே அப்படின்னு ஃபீல் பண்ணியிருப்பாங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் குடும்பத்தில் புதிய இதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க திருமணம் சீமந்தம் கிரகப்பிரவேசம் போன்ற சுபா நிகழ்ச்சி எல்லாமே வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து அப்படி போகுது சிலர் வந்து புதிதாக தொழில் தொடர்பான முயற்சி பண்ணுவீங்க அந்த முயற்சி எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் மேசராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டி மடங்காக கிடைக்க போகுது இனி வரக்கூடிய நாட்களில் மேசராசிக்காரனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது கொஞ்சம் அபரிவிதமாக இருக்க போகுது உங்களுடைய சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க முடிஞ்ச வந்து எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் வரக்கூடிய நபர்கள் யாருமே நம்பாதீங்க வந்து வந்து மேசராசிக்காரங்களுக்கு துரோகம் பெரும்பாலும் கூடவே இருக்கிறாங்க இதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அது குறிப்பாக உங்களுடைய நண்பர்கள் மத்தியில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே இந்த குரு பயிற்சி மூலமாக நிவர்த்தியாக போது உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீவை நோக்கி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை வளமாக இருக்கும்